பிள்ளை என்ன பண்ணுறீங்க பிள்ளைய? ஐயோ.
இந்த பொண்ணுக்கு வைங்க, இந்த பொண்ணுக்கு புடவை விடு. இந்த பொண்ணுக்கு வைங்க.
ஆணையிட்டா அது நடந்து விட்டா.
ஐயோ.
வேதனை பட மாட்டேன்.
அத்தா பாட்டெலாம் பயங்கரமாக இருக்கு.
அது துன்பமில்லை.
கன்னத்துல வச்சு விடுங்க. நிறைய நிறைய வச்சு விடுங்க இந்த பொண்ணுக்கு. சந்தனம் வச்சு வச்சு விடுங்க. சந்தனம் வச்சு வச்சு விடுங்க. சந்தனம் வச்சு.
பெருசா ஆகணும்னா அம்மாச்சிக்கு ஆள் விடுங்க.
நாளைக்கு.
ரைட், அதான் முறையும் போடு.
இங்க காட்டுமா, இங்க காட்டு. ஐ, எங்க அழகம்மா.
Right, right, right.
அதை யாழினியோட போய் உட்காந்து பக்கத்துல உட்காந்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோ என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் தங்கச்சி வீட்லேருந்து எனக்கு வந்து சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வராங்க. இந்த கன்சீவாக இருக்கிற டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா அக்கா வீட்லேருந்து கொஞ்சம் நாத்தனார் வீட்லேருந்துலாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சுட்டு வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் எங்கள் தங்கச்சி வீட்லேருந்து செஞ்சு கொடுத்து வராங்க. வாங்க பார்க்கலாம்.
பாப்பா, அது பேர் என்ன? அது என்னது? இது கோழியா?
தண்ணி தண்ணி மொண்டு வாடா. கப்பில் கொண்டு வா.
அதில் மொண்டுக்க.
போதும், போதும், போதும். போடும், போதும். நகர் நகர், நீ நல்லா பூசி நல்லா இருக்கும்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து நாட்டுக்கோழி குழம்பு தான். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்பா. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து மஞ்சள்லாம் தடவி வச்சு நல்லா பீஸ் போட்டதுக்கப்புறம் நான் காட்டுறேன், சுத்தம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதிய சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி கிரேவி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, மீன் வறுவல். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே வந்து ரெடியாக சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா கோழி குழம்பு வைக்கிறதுக்கு, இது கிரேவி பண்ணேன், இது குழம்பு வச்சு வறுவல் பண்ணேன். அப்படியே நம்ம வந்து மதியம் வந்து சமையல் வேலையை ஆரம்பிச்சிடலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் தங்கச்சி வீட்டிலேருந்து வந்து சாப்பாடு கட்டிட்டு வராங்க. அவங்களுக்காக தான் இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து சமையல் நடந்துக்கிட்டு இருக்கு.
அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் தேவையான பொருளாக அப்படியே கட் பண்ணிட்டு போயிடலாம். பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து மீன் குழம்பும் மீன் வறுவல் ரசம் இதான் வந்து ஃபஸ்ட்டு செய்ய போகிறோம். அது பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரசத்துக்கு, மீன் குழம்புக்கு, மீன் வறுவலுக்கெல்லாம்.
புகழ் வாங்க, புகழ் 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 சோகமாக இருக்காங்க. புகழ் ஈரமாக இருக்கு. புகழ் ஏன் என்னாச்சு? என்னது?
ஆகாசு கைமுறிப்பு.
ஆகாஷ் கோபமாக இருக்காங்க, எதுவும் பார்க்கலையா?
கொச்சுக்கார ஆகாசம் பார்க்க முடியல. நல்லா இருக்கியா?
ஆ.
சொல்லுமா, என்னன்னு சொல்லுங்க, கேளுமா. பிள்ளை ஏடுறா. புகழ் ஹாய் சொல்லுங்க. ஹாய். தூங்குனாங்களா? சோகமாக இருக்காங்க.
அழுவ வருது.
இல்லை இல்லை, அதான்.
புடவையே வந்து இந்த புடவையே உன் மேல கண்ணு
போ போ, உள்ள போ.
நல்ல வேளை நான் கட்டுறேன் இன்னைக்கு இந்த புடவைய.
வருது.
நான் அன்னைக்கு தான் துவைச்சு காய போட்டத புடவை.
நீ கட்டிருக்கலாம்ல.
எல்லாம் ஒரே மாதிரியே புடவை கட்டிருக்கோம்ப்பா. கலர் மட்டும் தான் வேற. ஆமா ஆமா.
இது டெண்டி இப்பதான் எடுத்தமா எல்லாருமே கொழுத்துல இருக்கு.
கையென்னாச்சு? ஓ அப்படிங்களா, சரி சரி.
தம்பி இவன் ரொம்ப பெரிய கட்டா இருக்கு பிள்ளைக்கு.
Fruit mixture.
ஐயோ, டீ ஸ்டாலா? டீ ஸ்டால் வேற இருக்கு.
என்னது டீ வேணுமா?
டீ வேற இருக்கு.
நான் சரி வெயிலுக்கெல்லாம் டீ குடிச்சா எல்லாம் காஞ்சி போயிருப்பீங்கன்னு அதான் ஜூஸ் கூலிங்கா வந்து ஜூஸ் போட்டு.
எல்லாருக்கும் ஊத்தி கொடு. எனக்கு தான் கேட்டேன்.
டீ வேணா போட்டு தரேன் கைக்கு உனக்கு. டீ தானே உனக்கு வேணும், டீ போட்டு தரேன்.
அவங்களாம் டீ குடிச்சவங்க.
சரி கூலிங்கா குடிங்கன்னு நினைச்சி ஜூஸ் வாங்கி கொடுத்தேன்.
இப்ப குடிக்கிறாங்க.
வீடியோ எடுக்கிறாங்க. அங்க இந்த அண்ணன் வீடியோ எடுக்கிறாங்க.
நான் எங்க போனாலும் என் மகன் எங்கட போனாலும் டீ வாங்கி கொடுத்துட்டு தான் வேலை பார்ப்பேன்.
இந்த
பாப்பா பாப்பா, இங்கே பாரு.
பாரு பாரு பாரு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
அங்க இருமா அண்ணன் சொல்லுமா.
பாப்பா.
ஹாய் சொல்லுமா. பாரு.
ஏன் அழுகுறான்? ஏன்டா?
அவன் அம்மா எங்க அம்மா எங்கன்னு அவன் வேற ஒரு சைடு தேடிட்டு இருக்கான்.
அம்மா வாங்கி இங்கே வா.
சவுண்ட் கம்மி பண்ணு. நான் சவுண்ட் ஆஃப் பண்ணி தானே வச்சிருந்தேன்.
எங்க அம்மா?
எனக்கு இன்னைக்கு பேசுறதுக்கே டைம் இல்லை எல்லாத்தையும்.
வா, இங்கே வா, இங்கே அம்மா இங்கே இருக்கு, வா.
இன்னைக்கு நான் ரொம்ப டிலே. எங்க சித்தி எங்க?
அங்கதானே இருந்தாங்க கொண்டாங்களா?
இந்த அம்மா உனக்கு ஜூஸ் எடுத்து அது பாப்பா வேணா கொண்டு அந்த பாப்பா டம்ளர் எடுத்துக்கலாம்.
வா.
ஏன் முழிக்கிறாளே?
ஒரு 10 நிமிஷம், அதுக்கப்புறம் பாப்பாவே எல்லாட்டையும் போகிறாங்க.
வந்துட்டாங்க.
அவன் எப்படி அழைச்சு போயிட்டா?
பாப்பா அதை விட்டுக்கூடாது, அதை விட்டுக்கூடாது,
போது சாப்பிட்றாம என்கிட்ட பால் பால்
அதை விட்டுக்கூடாது. அது அழகா இருக்குமா பாப்பா?
அம்மா மாதிரி தானே இருக்கும்.
இந்தா சாப்பிடு.
இந்த யாரும் சாப்பிடுறது எதுவுமே சாப்பிட மாட்டாங்க.
அக்கா பாரு.
அப்புறம்
அதான் வத்தல கிடக்குது.
எப்படி இருக்கு?
உங்க அம்மாவா?
இன்னைக்கு என்ன எல்லாம் அம்மா தேடுது இன்னைக்கு.
புளி, லெமன், கேசரி, மோர் சாதம்,
தயிர் சாதம்.
தயிர் சாதம், தயிர் சாதம்.
அம்மா பையன்.
உனக்கு ஆவலா இருக்கா?
கூட அக்கா கூட. பாசம் அவளை ஊட்டிட்டு இருக்கிறாங்க. ஊட்டி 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 விடு.
இனிப்பு நல்லா சாப்பிட்றாங்க.
ஆனா பாப்பா சாப்பிடாது இனிப்பு.
இப்போ ஊட்டி விடுறாங்களா?
ஊட்டி விடுமா, அக்கா ஊட்டி விடுமா.
அக்கா கூட்டு விடுமா.
எப்பாடா, ஆ சூப்பர்.
நீ அக்கா தங்கச்சி கொய்யா பழம் கொடு.
கொய்யா பழம் கொடுக்கணும் அம்லே, நீ கொடுக்கணும்லே. நீ பாப்பா குடுறா, தங்கச்சி குடுறா.
நீ தங்கச்சி கொடு, கொய்யா பழம் பழம் கொடு.
அதெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
கொடு கொடுங்க.
அக்கா
கொய்யா பழத்தை கிள்ளி கையால கிள்ளி கொடுக்குது பாப்பா.
இருவாரு, இந்த பக்கம் திரும்பி அப்படியே நில்லு, இந்த பக்கம் நில்லு. கொஞ்சம் தின்னுற பூச்சி விடு.
சித்தி மாமி போங்க மாமி. என்னது?
இப்போ எடுத்து கொடு. இங்கே நான் வச்சு விட்றேன். அங்கே வச்சுக்கோ.
வேற எதையும் எடுத்துட்டு போகணுமாங்க?
சாப்பாடு எடுத்துட்டு வரணும். மடிப்பழத்தை எடுத்துக்கோ.
நான் எடுத்துடலாமா?
நல்லா
நாயத்தை அதையும் எடுத்துட்டேன்.
அந்த பூ
எடுத்துருங்க சித்தி. ஜெனி வாங்க.
உட்காரு, கொடுக்கவா?
ஆ கொடுங்க கொடுங்க.
என்ன வேணும்? சாப்பாடு வேணுமா? லட்டு வேணுமா?
வயலில் 3 பேர் போட்டு விடுவோமா? ஒருத்தரே போடுவா?
ஏன் 3 பேர் போடுங்க, 5 பேர் போடுங்க.
எடுத்து சாப்பிடு.
நீங்களே போட்டு விடுங்க.
போட்டு பேசி முடிச்சிட்டியா? கையிடுமா.
எல்லாருக்கும் பூசி விடுங்க.
மேல.
நெத்தி பெருசா இருக்கணும்னா எல்லாரும் மட்டையை போட்டு விட்டுருங்க.
ஆ, கை கட்டுதாங்க புகழ்.
ஆமா, ஏம்மா கையிடுறேன்.
இந்த பூவை உருவி தலையில போட்டுட்டு
வளையல் போட்டு விடவா? அது அப்புறம் போடுறேன். வளையல் போட்டு.
போங்க, அப்படி பண்ணுங்க.
கீழே போடாம சாப்பிடு.
அது துண்டு துண்டா இருக்காது ஆந்திர கூட.
நாங்க அது வேணாம் மாமா.
சாப்பிடு. சும்மா கொடுப்பாங்க, நீ சாப்பிடு. அது வளைய அவையனா அவைய.
போடக்கூடாது, பெருசா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னது? அவன் இருக்க போறாச்சு.
செல்ஃப்ல இருந்துச்சு, செல்ஃப்ல இருந்துச்சு அந்த பக்கம்.
இந்த பழங்க ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ ஒரு திராட்சை மட்டும் சாப்பிடுறது.
இருக்கா, கண்டுபிடிச்சிட்டியா?
அகத்தம்மா, ஏன் என்னாச்சு?
இந்தானே வச்சீங்க.
ஆமா, பாப்பாங்க போடணும். அந்த வளையல் போட்டு.
நான் தான் வைக்கிறேன்.
வரலாம், அஞ்சு பேரா இருக்கு. ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையா இரு.
நான் வாசல்ல குந்திருந்தானே இந்த வீட்டுக்குள்ள கூப்பிட்டு
பிள்ளை என்ன பண்றீங்க பிள்ளைய? ஐயோ.
இந்த பொண்ணுக்கு வைங்க, இந்த பொண்ணுக்கு புடவை விடு. இந்த பொண்ணுக்கு வைங்க.
நானே விட்டா அது நடந்து விட்டா.
ஐயோ.
பட மாட்டா.
அத்தா பாட்டில் பயங்கரமா இருக்கு.
கன்னத்துல வச்சு விடுங்க. சந்தனம்.
நிறைய நிறைய வச்சு விடுங்க இந்த பொண்ணுக்கு.
சந்தனம் வச்சு வச்சு விடுங்க.
சந்தனம் வச்சு வச்சு விடுங்க. சந்தனம் வச்சு.
பெருசா ஆகணும்னா அம்மாச்சிக்கு ஆள் விடுங்க.
நாளைக்கு.
மாமி.
ஆ ரைட், அதான் முறையும் போட.
இங்க காட்டுமா, இங்க காட்டு. ஐ, எங்க அழகம்மாடவா.
வேலைமாச்சி வேலைமா, ரைட் ரைட் ரைட்.
அதை யாழினியோட போய் உட்காந்து பக்கத்துல உட்காந்து.
அம்மாட்ட போய் உட்காரு. போட்டா பாரு.
Right right. ஆ ரெண்டு வைக்கக்கூடாது என் பேத்திக்கு. என் பேத்திக்கு ரெண்டு வளையல்.
வா வா, இந்தா.
பூ எங்கன்னு பாத்தீங்களா இல்லையா?
உங்க பொண்ணுக்கு மட்டும் வளையலாம் வாங்கி கொடுத்துட்டீங்க, எங்க பொண்ணுக்கு இங்கே.
உட்காரு. உட்காரு.
ஓ
சரி, அப்படி உட்காரு.
எம்மாடா.
எடுத்துட்டோம்னா ஜோலி முடிஞ்சு போச்சு.
ஆமாமா, அவ்வளவுதான்.
யாருக்கு சாப்பாடு வேணும்?
இந்த அம்மா சாப்பாடு வாங்கிடா.
உட்காந்து சாப்பிடு, உட்காரு. இங்க வா.
இந்த போட்டாடா அப்பாட்ட.
எங்க இங்க வராது.
உட்காருங்க, போட்டோ எடுப்போம்.
உட்காந்து அக்காட அம்மாட சாப்பிடு.
அம்மாட்ட உட்காந்துறியா?
உட்காந்து. வேண்டாம்.
Right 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 right. பத்தியா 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 பத்தியா,
சரி, ஓகே.
நல்லா இருக்கா?
இந்த படம் கட்டி வாங்கியிருக்கானா வேண்டாமா? அந்த மாவுக்கு சுத்தமா ஊற்றணும்.
பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னென்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சாதம், அதுக்கப்புறம் முட்டை, சிக்கன் கிரேவி, இது பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து 4 வகை சாப்பாடு எனக்கு செஞ்சுட்டு வந்தது. இது வந்து மீன் வறுவல், ரசம். இதான் பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு தங்கச்சி சாப்பாடு கட்டிட்டு வந்தாலும் அதுக்காக சாப்பாடு. சரி வாங்க சாப்பிடலாம், வாங்க சாப்பிடலாம். சரிம்மா சரிம்மா சரிம்மா, வாங்க வாங்க.
இந்த அம்மாட்ட.
ரசமா?
ஆ சாப்பாடு நல்லா இருக்கு.
இது சும்மா இந்த இதுக்காண்டி கொஞ்சம் தூக்கி வைக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. வீடியோ காண்டி.
சரி ரசம் ஊத்தட்டாமா?
முட்டை கிலோ
இங்க இருக்கிற பாத்திரத்தில் உள்ளது எல்லாமே கொண்டு போய் நிலா வச்சு சாப்பிட மாட்டாங்க.
புகழ்னே முட்டை கிலோ போட்டா எடுக்கிறாங்க பாரு.
புகழ் சாப்பிடு சாப்பிடுங்க.
சோறு போட்டா கையில்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி, குழம்பு எப்படி இருக்கு? நாட்டு குழம்பு
சூப்பர் சூப்பர் சூப்பரா
சூப்பரா இருக்கு.
நீங்க சொல்லுங்க, குழம்பு நல்லா இருக்கா?
எப்படி சொல்றது? சூப்பர்.
நல்லா இருக்கா?
என்ன பார்க்குற?
முன்னாடி.
ஏ, நான் ஒன்றும் சொல்ல.
அவங்க சாப்பிடலையே, உட்கார வச்சிருக்கலாம்.